நான்கு மறைகள்ல சொல்லாத எழுதாத வார்த்தைகள் தான் இவர்கள் திருமுறையாக எழுதி வைத்துள்ளார்கள். அதனால நான்கு வேதங்களுக்கு தான் அந்த நான்கு பேர் வந்தார். எங்க வேணா பிரமாணமா சொல்லலாம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தம் நன்றேறி குவிப்பதே வேத நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாய். ஆச்சாலபுரத்துல எல்லாருக்கும் மோட்சம் கொடுத்தாரு இந்த பாடிதான் இல்லையா? திருஞான சம்பந்தர் வேதியா வேத கீதா அப்படின்னார். உள்ளூருக்கு வேதம் உயர்வா சொல்றார். மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்து. தீரா நோய் தீர்னா இந்த வியாதி கிடையாது, உடம்பு வியாதி கிடையாது, மனசு வியாதி இல்ல, பிறவியாக பெரும் வியாதி, பிறவியாக பெரும் விடையில் மேல் வருவானே வேதத்தின் பொருளானே. ஒருவார் பனங்காட்டூர்ல பாடுறார் சுந்தரர்னா, இறைவன் வேதஸ்வரூபமாக இருக்கிறான். வேதம் வந்து அது வடமொழி வேதமா இருந்தாலும் இவர்கள் பாடியதெல்லாம் வடமொழி வேதத்தை சார்ந்த இந்த தமிழ் வேதம். அதனால இது ஒண்ணு எல்லாரும் வேதத்தை சொல்லாத ஞானிகளே கிடையாது. அப்ப வேதம் பிரமாணம். வேதம் படிக்காதவங்களுக்கு என்னன்னா சுவாமி இந்த நாலு பேரை அனுப்பிச்சு வச்சார். இந்த ஒரு பாடல் தொடங்குகிறது. ஒன்று.